சற்று முன் ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது, என்னவென்று பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பரில் அடுத்த படம் நடிப்பேன் என்று நடிகர் அஜித்குமார் தெரிவித்திருக்கிறார். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் ராஜா வழங்கிட கேட்கலாம். ராஜா வணக்கம். மேலும் நடிகர் அஜித்குமார் என்ன தெரிவித்திருக்கிறார், முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நடிகர் Ajith Kumar good bad ugly திரைப்படம் வெளியான பிறகு மீண்டும் கார் ரேசிங் பயிற்சியிலும் அதே போல் வெளிநாடுகளில் நடக்கும் போட்டியிலும் அவர் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் நாளை நாளிதழ் ஒன்றுக்கு அளித்த ஒரு பேட்டியில் மீண்டும் ரேசிங் திரும்ப வேண்டும் என முடிவு செய்த நாளிலிருந்து உடம்பு தகுதி உடம்பை தகுதிப்படுத்துவதற்கு, அதாவது ஃபிட்டாக இருப்பதற்கு கடந்த எட்டு மாதங்களில் கடந்த வருடம் ஆகஸ்ட் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதத்திலிருந்து தற்போது வரை நாற்பத்தி ரெண்டு கிலோ குறைத்துள்ளதாக தெரிவித்திருக்கிறார். அதே போல் உணவு பழக்கங்களில் கட்டுப்பாடுகள், சைக்கிளிங் மற்றும் ஸ்விம்மிங் பயிற்சிகள் மேற்கொள்வது, சைவத்துக்கு மாறிவிட்டதாகவும் டீ டோட்டலராக ஆகிவிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். ரேசிங் மிகவும் கடினமானவை என்பதால் சூப்பர் ஸ்பீடாக இருக்க தேவையான அனைத்தும் நான் செய்து வருகிறேன். நான் இப்போது பந்தயத்தில் ஈடுபட முழு அளவில் ஈடுபட வேண்டும். அதை நான் இப்பொழுது செய்ய செய்துள்ளேன். அடுத்த ஆறு ஆண்டுகளில் எனக்கு தொலைநோக்கு பார்வை பகிர்ந்து கொள்ளும் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநர்கள் எனக்கு இருப்பது எனக்கு அதிர்ஷ்டம். மேலும் ஒவ்வொரு ஆண்டும் தரமான திரைப்படங்களை வெளியிடுவதில் நீங்கள் காண்பீர்கள். எனது அடுத்த படத்தை நவம்பர் இந்த வருடம் நவம்பர் மாதத்திலிருந்து படப்பிடிப்பை தொடங்குவதாகவும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கோடை காலத்தில் வெளியிடுவேன் எனவும் தெரிவித்திருக்கிறார். படப்பிடிப்பு மற்றும் ரேசிங் நான் நியாயம் செய்யவில்லை என்பதை உணர்ந்தேன். எனவே இது நிறைய ஏற்றத்தாழ்வுகளை கொண்டிருந்தது. ரேசிங் காலத்தில் படம் நடிக்காமல் கவனம் செலுத்துவதே சிறந்த வழி என நினைத்திருந்தேன் என்று அவர் பேட்டி ஒன்றில் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.